ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பற்றின ஒரு பயங்கரமான ஒரு கன்றாவியான வீடியோ தான் சொல்லி ஆகணும். ஏன்னா மாயாவை வந்துட்டு எல்லாரும் தலைமையில தூக்கி வச்சு ஆடக்கூடிய விஷயங்கள், எல்லாருமே கூஜா தூக்கின விஷயங்கள். ஆல்ரெடி வந்து கமலஹாசன் அவர்கள் அந்த வேலையை தான் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா நம்ம பிக் பாஸும் அந்த வேலையை தான் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து உள்ளே இருக்கிற ஹவுஸ்மேட்ஸ், அதாவது அர்ச்சனா, தினேஷ் கூட இந்த வேலையை பண்ணுறாங்க. அதுதான் கொடுமையாக இருக்குது. அந்த அளவுக்கு வந்துட்டு அவங்கள மாற்றி வச்சுருக்காங்க. ஏன்னா நம்ம ஏதாவது சொல்ல போனால் இதே இது மாயா சொன்னால் கமலஹாசன் அதுக்கு வந்துட்டு அப்போஸ் பண்ணுறது கிடையாது. இதே அர்ச்சனா சொன்னாங்கன்னா உடனே வந்து அங்கே வந்து எதிர்ப்பு கருத்து வைக்கிறார். அப்படின்னும் போது அவ்வளோ பெரிய ஆள் வந்துட்டு நம்மளை வந்து நம்ம சொல்கிற விஷயங்களை வந்து அக்செப்ட் பண்ணாத போது ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஆட்டோமேட்டிக்காக அதுக்கேற்ற மாதிரி மாறிடுவாங்க. ஸோ அந்த விஷயங்கள் தான் வந்துட்டு அர்ச்சனா கிட்ட அதிகப்படியாகவும் தினேஷ் கிட்ட கொஞ்சம் கம்மியாகவும் மாறி இருக்கு. நேற்று வந்து ஒரு ஃபேன் டாஸ்க் அப்படின்னு ஒன்று கொடுத்தாங்க. நீங்கள் வந்து இந்த பிக் பாஸ் வீட்டில் இல்லைனா வெளியே ஒரு ஆடியன்ஸ் இருந்திருந்தால் நீங்கள் யாருக்கு வந்துட்டு ஃபேனாக இருந்திருப்பீங்க அப்படின்னு கேட்டால் தினேஷ் வந்து அன்டவுட்டட்லி மாயான்றாப்பில். ரொம்ப கொடுமையாக இருந்துச்சு. மாயா பண்ண எவ்வளோ கேவலமான எச்சத்தரமான வேலைகள் இன்னுமே வந்துட்டு தீர்க்கப்படலை. எத்தனை பேர் யூஸ் பண்ணி வெளியே த்ரோ பண்ணியிருக்காங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதை தினேஷ் இப்படி சொல்லுவார்னு நினச்சி கூட பார்க்கல. ஆனால் மணி வந்து சூப்பராக வந்துட்டு தினேஷை தான் சொன்னார். அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. விஷ்ணுவும் தினேஷை தான் சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் அர்ச்சனா சொன்னது ரொம்ப ஜீரணிக்க முடியாமல் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அர்ச்சனா வந்துட்டு Vichithraக்கு அடுத்தபடியாக மாயாவோட விலையில நல்லா விழுந்துட்டாங்க. அதை நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு 2-3 வாரம் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அர்ச்சனாவும் வந்துட்டு மாயா இருக்க வெளியேற்றப்படுவார் அப்படின்றத மாற்றுக்கருத்தே கிடையாது. அவங்களும் வந்துட்டு நான் வெளியே இருந்தால் கண்டிப்பாக நான் வந்துட்டு மாயாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணியிருப்பேன், எனக்கு மாயாவை ரொம்ப பிடிக்கும் அப்படின்றாங்க. என்னத்த சொல்கிறது. அதுக்கப்புறம் நம்ம கூஜா, நம்ம vijay varma வந்து சொம்பு தூக்கி அவர் வாயில் வர வார்த்தைகள் உங்கள் பேர் என்னென்னா மாயான்னு வைப்பில், அந்த அளவுக்கு சொம்பு தூக்குற ஒரு ஆள். அவரும் மாயான் தான் சொன்னார். vijay varma மாயான் தான் சொன்னாங்க. மாயா உடனே நான் தான் எனக்கு ஃபேனா, ஒட்டோட்டோ அம்மா எல்லாத்துலேயுமே ஸ்கோர் பண்ண நினைக்கக்கூடாது அப்படிமா இருந்துச்சு. அதுக்கப்புறமா கண்டிப்பாக Vichithra மேம் சார் போன வாரத்துக்கு முந்தின வாரம் சொன்னாங்க பாருங்க, அதே டயலாக் இப்படி சொல்லி சொல்லியே அந்த அம்மா வெளியே அனுப்பிச்சிட்டிங்க. நல்லா பண்ணுறீங்கம்மா மாயாமா, எப்படியாவது Vichithra வெளியே போய் நல்லா அந்த வீடியோஸ்லாம் பார்த்து எதனால் இவங்க எவிக்ட் ஆனாங்கன்ற விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இதுக்கப்புறம் மாயா பக்கத்து நெருங்காமல் இருக்கிறது அவங்களுக்கு நல்லது. சரி நீங்கள் சொல்லுங்கள், ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில் மனுஷனை கடிச்ச மாதிரி வந்து ஃபஸ்ட்டு வந்து பிக் பாஸ் மாயாவுக்கு சொம்பு தூக்கின விஷயங்களை பார்த்துருப்பீங்க, கமலஹாசன் அவர்கள் சொம்பு தூக்கின விஷயங்களை பார்த்துருப்பீங்க, கடைசியில் அர்ச்சனாவும் தினேஷும் மாயாவுக்கு சொம்பு தூக்கின விஷயங்களை பார்த்துருக்கீங்களா? பார்த்துக்குங்க நல்லா. ஸோ உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.